அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வரோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமைங்கும் போது நம்ம எப்போதுமே அறிவியல் மாமேதை பதிவு தானே பார்ப்போம். அந்த அறிவியல் மாமேதை பதிவு என்னன்றத இந்த பதிவுல பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, இந்த பதிவுல நம்ம பார்க்க போற அறிவியல் மாமேதை எல்லாம் நம்ம பார்த்த அறிவியல் மாமேதையெல்லாம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில தான் இருந்திருப்பாங்க. ஆனா இந்த அறிவியல் மாமேதை ரொம்ப ஏழை. இவங்களுடைய அப்பா ஒரு கருங்கொ கற்கொள்ளலா இருந்தாரு. இவங்களுடைய அம்மா ஒரு வேலைக்கார பெண்ணா இருந்தாங்க. இவங்களுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கை சூழல்ல இவர் இந்த அறிவியல் மாமேதைக்கு வாரத்துக்கு ஒரே ஒரு ரொட்டி தான் கொடுப்பாங்களாம். அதையும் பதினாலு துண்டா போட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு துண்டா சாப்பிடுவாராம் நம்ம அறிவியல் மாமேதை. அந்த ரெண்டு துண்டு தான் அவருடைய ஒரு நாள் உணவா இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது அவருடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப கஷ்டமாவும் இருந்த சூழ்நிலையிலையும் அவருக்கு அந்த புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் அதிகமாவே இருந்துச்சு. அப்பெல்லாம் சில நகரங்கள்ல அதிகமா பழைய புத்தகங்கள் கடை, அப்புறம் வந்து ஒரு நூலகங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. ஆனா அதுக்குமே கட்டணம் கட்டினாதான் அந்த புத்தகங்களை படிக்க முடியும். அப்படி இருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்றாங்க, மைக்கேல் ஃப- அதாவது இந்த அறிவியல் மாமேதையை விட மாட்றாங்க. விடாததுனால எல்லாரும் இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அறிவியல் மாமேதை வந்து அவருடைய காலத்துல ஒரு நூலகம் இருந்துச்சு. அந்த நூலகத்துல அந்த நூலகத்துடைய முதலாளி இவரை வந்து நீ படிச்சுக்கோப்பா, பாவம் நீ இன்னும் ரொம்ப நாளா வரேன்னு பாவம் பார்த்து இந்த அறிவியல் மாமேதையை விடுறாரு. உடனே இந்த அறிவியல் மாமேதையோ அவங்க போயிட்டு நிறைய புத்தகங்களை படிக்கிறாரு. புத்தகங்களை படிச்சு நிறைய விஷயங்களை அவர் தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இவருக்கு வந்து இவருடைய நல்ல பணிவையும் இவருடைய நடத்தையும் பார்த்த அந்த முதலாளி வந்து இவருடைய எளிமையின் காரணமாக இவருக்கு ஒரு வேலையை கொடுக்குறாரு. என்ன வேலை அப்படின்னா, ஒரு புத்தகங்களை வந்து எல்லா இடத்துலயும் போய் வித்துட்டு வரணும், இதுதான் அவருடைய வேலை. உடனே அதையும் வந்து இந்த அறிவியல் மாமேதை ரொம்ப மனம் தளராம ரொம்ப மகிழ்வோட செய்யறாரு. செஞ்ச உடனே இவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, அதுல வந்து நிறைய பணமும் ஈட்டு ஈட்டுறதுக்கான ஒரு வழியும் கிடைச்சிச்சு. உடனே அதுக்கப்புறம் வந்து இது இதையும் வந்து அவர் கரெக்டா செஞ்சதுனால இன்னொரு வேலையும் அவருக்கு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, புத்தகங்களை பைண்ட் பண்ணி மத்தவங்களுக்கு கொடுக்கறது. அதுதான் பைண்ட் பண்றதுக்காண்டி இவர் நிறைய புத்தகங்களை வாங்கும் போது பைண்ட் பண்ற அத்தனை புத்தகங்களையும் அறிவியல் செய்திகள் இல்லாம இருக்காது. அதனால அந்த செய்திகள்லாம் அவர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி சில விஷயங்களை படிப்பாரு. ஆனா அவருக்கு புரியாது. அப்புறம்போது அவர் என்ன பண்ணுவாரு, அதை வந்து சும்மா நமக்கெல்லாம் புரியலன்னா சி ஓ ஆஹ் புரியலன்னா என்ன, இது நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த அறிவியல் மாமேதை அப்படி இல்லைங்க. என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பைண்ட் பண்ணி அந்த புத்தகங்களை கொடுக்கும்போது இந்த அறிவியல் செய்தி எதற்காக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வருவாராம். அந்த அளவுக்கு அறிவியல் மேல ஆர்வமும் அக்கறையும் கொண்டவரா இந்த அறிவியல் மாமேதை இருந்தார். அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஒரு அந்த இங்கிலாந்துல அந்த இங்கிலாந்து பகுதியில தான் அவர் இருந்தாரு. அப்ப அந்த பகுதியில வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இப்பெல்லாம் வந்து நம்ம டிவியில பாக்குறோம், ஃபோன்ல பாக்குறோம் அப்படின்னு நிறைய சயின்ஸ் சம்பந்தமான விஷயங்களை நியூஸ் பேப்பர், புக்குன்னு நிறைய இடத்துல நம்ம பாக்குறோம். ஆனா அப்ப வந்து புக்லையும் ஒரு விரிவுரை அப்படின்னு ஒரு நாடகத்துலையும் நடக்கும். நாடகம்னு சொல்ல முடியாது, உண்மையான சயின்டிஸ்டே வந்து அவங்க கண்டுபிடிப்புகளான காரணம் என்னன்றதை எல்லாரும் சொல்லுவாங்க. இதுலலாம் கலந்துக்கணும்னு நம்ம அறிவியல் மாமேதைக்கு ரொம்ப ஆசை. ஆனாலும் அவரால் முடியாது. ஏன்னா இதுக்கு இந்த இது விரிவுரையை பார்க்க போறதுக்கு கட்டணம் அவசியம். இப்படி இருக்கிறதுனால இவர் என்ன பண்றாரு, சே என்னடா அது கட்டணம் கட்டி தான் போகணுமா, இவருக்கு வந்து கட்டணம் கட்டி போறதுனால இவருக்கு காசு இருந்துச்சுன்னா இவர் போயிடுவாரு. ஆனா அவர் கையில காசு இல்லை. அதனால இவர் என்ன பண்றாரு, இவருடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த முதலாளி என்ன பண்றாரு, ஒரு நாள் முன் மின்னோட்டம் அதுக்கப்புறம் வேதி வினைகள்ல ஈடுபடுற அந்த மாற்றங்கள் எல்லாம் பார்த்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து போய் அங்க விட சொல்றாரு, நீங்க போ, நீ போ அறிவியல் அந்த அறிவியல் மாமேதை நீ போ, அந்த விரிவுரையை பாரு, உனக்கு ரொம்ப ஆசை இருக்குன்னு எனக்கு தெரியுது, நீ போயிட்டு வான்னு பணத்தை கொடுத்து போயிட்டு வர சொல்றாரு. இந்த அறிவியல் மாமேதை ரொம்ப மகிழ்வோடு அந்த விரிவுரைக்கு போய் அங்க இருந்த நிறைய விஷயங்களை கத்துக்கிறாரு. அந்த மின்னோட்டவியலும் வேதி வினைகளும் அந்த ஒரு விரிவுரையை இவர் பார்த்ததுனாலதான் அவருடைய வாழ்க்கையே மாறுனுச்சு. அங்க எல்லாரும் அந்த ப- விரிவுரையை கேட்டுட்டு இருக்க நேரத்துல இந்த அறிவியல் மாமேதை மட்டும் அவர் சொ அந்த விரிவுரையாளர் சொல்றது, அதாவது அந்த சயின்டிஸ்ட் சொல்றதெல்லாமே அழகா குறிப்பெடுத்து எழுதி வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவர் எழுதுனதெல்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நல்லா தெளிவா எழுதி விரிவுரை பண்ண அந்த அறிவியல் மாமேதை அந்த அறிவியல் அறிவியலாளர் அதாவது நான் சயின்ஸ் சயின்டிஸ்டுக்கே அனுப்புறாரு. அனுப்புன உடனே அவர் பார்த்து ரொம்ப ஆச்சரியத்து போயிட்டாரு அந்த சயின்டிஸ்ட். என்னன்னா அது இவ்வளவு அழகா எழுதியிருக்காரே, நம்ம விரிவுரை பண்ணது அப்படியே இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த அறிவியல் மாமேதையை கூப்பிடுறாரு. அவருடைய உதவியாளரை கூப்பிட்டு கூப்பிடுறாரு. அப்ப வந்து உதவியாளரை கூப்பிட்டு கூப்பிட்ட உடனே அந்த சயின்டிஸ்டும் கூப்பிட்ட சொல்லியாரு. உடனே இந்த அறிவியல் மாமேதையும் போறாரு, சந்தோஷமா போறாரு. அப்ப இந்த அறிவியல் மாமேதைக்கு தன்னுடைய உதவியாளரா ஒரு பதவியையும் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா இந்த உதவியாளரா இருந்த இந்த அறிவியல் மாமேதை பின்னால அந்த சயின்டிஸ்டே என்ன பண்றாரு அப்படின்னா, இவரை சக விஞ்ஞானிகள் போல நடத்துறாரு. ஏன்னா இவருடைய அறிவை பார்த்து. அதுக்கப்புறமா இதெல்லாம் பா பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவருடைய லைஃப் டர்ன் வந்துச்சு அவருடைய முப்பதாவது வயதுல. முப்பதாவது வயதுல அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா அவருடைய மனைவியும் ஒரு உது உறுதுணையா இருந்து இவருக்கு ரொம்பவே சந்தோஷத்தை தராங்க. அதே நேரத்துல ஆ- ஆராய்ச்சிகள்ல நிறைய ஈடுபடுறாங்க. அப்படி ஆராய்ச்சிகள்ல ஈடுபடும் போது பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்ச ரெண்டு கண்டுபிடிப்புகள் தான் ரொம்பவே ஆச்சரியத்துக்குரியதுன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா அந்த ரெண்டு கண்டுபிடிப்புகள் என்னன்னு தானே கேக்குறீங்க.
மின்சாரத்தை உருவாக்குறதுக்கும், மின்சாரத்தை காந்தத்து மூலமா உருவாக்குறதுக்கும், மின்சாரத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் அதுல வந்து ஒரு கருவியை வந்து ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது டைனோமீட்டர் அப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்ற ரெண்டு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு இவர் வந்து எல்லாரும் வந்து காப்புரிமை பெற்று அதுல இருந்து பணம் ஈட்டுவாங்க தானே. ஆனா நம்மளுடைய அறிவியல் மாமேதையே பணம் ஈட்டக்கூடாது அப்படின்னு நினைச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பணம் ஈட்டக்கூடாது அப்படின்னு காப்புரிமை பெறாம என்னுடைய கண்டுபிடிப்புகள் மனிதர்களுக்குரியது, மக்களுக்காக உரியது, ஆனா எனக்காண்டி அது கிடையாது, மானிடர்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த கண்டுபிடிப்பை நான் கண்டுபிடிச்சிருக்கேனே ஒழிய நான் சம்பாதிக்கிறதுக்காண்டி இல்லை அப்படின்னு சொல்லி இந்த அறிவியல் மாதை அந்த அறிவியல் மாமேதை வந்து ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். அவ்வளோ அவ்வளோ ஏன் என்ன இவர் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சதுனால பார்போற்றும் விஞ்ஞானி ஆகிறாரு. அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் விரிவுரை அப்படின்னு சொல்லி மா ஆண்டு ஆண்டும் இவருடைய விரிவுரை அங்க நடந்துச்சு. சரி, மணி தன்னை போல எளிமையான மாணவர்களுக்கும் அறிவியல் கொண்டு சேரணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி கட்டணம் இல்லை அந்த கிறிஸ்துமஸ் விரிவுரையில எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எல்லாரும் கலந்துக்கிட்டு அதனால பல லட்சம் மாணவர்கள் வந்து அவரால பயன்படுறாங்க. அதுக்கப்புறமா இது இன்ன வரையும் இது நடந்துட்டு இருக்கு, மைக்கேல் ஃபாரடே விரிவுரை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு சில விஞ்ஞானிகள் வந்து மாணவர்களுக்கு இந்த விரிவுரையை வழங்குவாங்க அப்படின்றது ஆண்டுதோறும் நடக்கிற விஷயம்தான். இந்த அளவுக்கு அறிவியல் இந்த அறிவியல் மாமேதை எவ்வளோ அழகா மா எளிமையான மாணவர்களுக்கும் சரி தனக்கும் சரி எவ்வளோ நன்மை செஞ்சிருக்காரு. இந்த அறிவியல் மாமேதை யாருன்னு தானே கேட்குறீங்க, வேற யாரும் இல்லைங்க, மைக்கேல் ஃபாரடே. இந்த மைக்கேல் ஃபாரடே பத்தி இந்த அறிவியல் மாமேதையோடைய சயின்டிஸ்ட், அதாவது இவர் கூப்பிட்டார்ல, என்னுடைய உதவியாளராக வந்து சேர்ந்துக்கோங்கன்னு மைக்கேல் ஃபாரடே கூப்பிட்டார்ல, அந்த அறிவியல் மாமேதை அந்த அறிவியல் மாமேதை சொல்லியிருக்காரு என்னன்னா, ச மைக்கேல் ஃபாரடே பார்த்து என்னன்னா, அவர்கிட்ட கேட்டிருக்காங்க அந்த அறிவியல் மாமேதை கிட்ட, அதாவது அந்த கூப்பிட்டார்ல அந்த அறிவியல் மாமேதைகிட்ட கேட்டிருக்காங்க என்னன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஆகச்சிறந்த கண்டுபிடிப்புனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அறிவியல் மாமேதை சொல்லியிருக்காரு மைக்கேல் ஃபாரடே அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை கொண்ட இந்த அறிவியல் மாதி மாமேதையை பற்றி இன்னைக்கு பார்த்தோம். இந்த பதிவு எப்படின்றது எப்படி இருந்துச்சுன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கான உங்களுக்கு கேள்வி, நம்ம டெய்லியும் ஒரு தப்பு பண்ணிட்டே இருக்கோம், அதுக்கு அந்த தப்பு பண்றதுக்கு ஒரு பிரார்த்தனையும் நம்ம செய்யாமையே இருக்கோம். அந்த தப்பு என்ன, அது அதுக்கான பிரார்த்தனை என்ன, அதுக்கான என்ன நம்ம செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் தீசா வீரா. சூடாச்சு செவ்வாய் பள்ளியில் அங்கே அமைக்க பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.